Smart sound.
ஓம் ஹோம் ஈசானமூர்த்னாய நமः. சிவாய நமः. பாத்யாசமனார்த்தியான் புஷ்பம் வேத ஆயதனவான் பவதி சௌந்தரநாதிகம்பீர மகுடேஸ்வர கருணாகரமூர்த்தி நம. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் அக்னிமீலே புரோஹிதம் யஜ்ஞஸ்ஸ தேவ பிரசிதம். ஓம் க்ஷேத்ரோர்தேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்தோ தேவோ வசவிதா
ராஜோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
ஓம் கேசவாய நமः. ஸ்ரீமதே நாராயணாய நமः. நாராயண சுவாமி நமः. நானாவித ரூபாணி பூஜாம் சமர்ப்பயாமி. யோ
சாகித்திருளாய் வடதிசை முடியை வைத்து குடதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு.
ஆகாரான் தன்னை தூயானை பூவெல்ல ஏற்ற.
தன்னை சுடரிங்கச் சடையானை தொடர்ந்து நின்று என் தாயானை தவமாய தன்மயானை தலையாய தேவாதி தேவர்க்கு என்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே.
வெண்டத்தக்கது அறிவோய் நீ, வெண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கு அருகோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அது வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்த விருப்பன்றே.
கோலமே வேலை நல்லதோர் குணமே காலமே கங்கை நாயகாயங்கள் கால காலா காமநாசா ஆழமே அமுதுண்டு அம்பலம் செம்பொற்கோயில் கொண்டு ஆடவல்லானே ஞாலமே தமியே நற்றவத்தாயை உண்டனேன் கனிவுவானடியே.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈன்ற பிரானோ மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
சிவநெறியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறம் மாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலை ஞானம் உணர்வரிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில்.
கண்ணியது உன்புகழ் கற்பது உன்னாமோ கசிந்து பக்தி பண்ணியது உன்னிரு பாதாம்புஜத்தில் பகல் இரவா நன்னியது நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் நம்மே இது ஏனையும் கூத்தவளேயே.
இருவினை பெறவே கடல் மூழ்கே இடர்கள் பட்டலைய புகுதாதே திருவருள் கருணை பிரபையாலே தினமெனகதியை பெறுவேனோ அரிய கரிதற்கு அறியோனே அடியவர்க்கு எளி அற்புதனேயாம் குருவென சிவனுக்கு அருள் போதாம் கொடுமுடி குமர பெருமானே திருவருள் கருணை பிரபையாலே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நம பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா.
ஏ
கொடுடா கொடுடா கொடுடா.